South Africa cup அடிச்சாலும் அடிச்சாங்களா, ஆனா அந்த கதையாயுதத்தை கீழேயே வைக்க மாட்டேங்கிறாரா பவுமா. எங்க போனாலும் அனுமார் கதையாயுதத்தை தூக்கிட்டு போற மாதிரி எங்க போனாலும் தூக்கிட்டு போறாருடா. ஆனா அனுமார் கூட ஒரு 5 நிமிஷம் கீழே இறக்குவார் போலுக்கு. தலைவன் எங்க போனாலும் ஒண்ணுக்கு இருக்க ஃபங்க்ஷனு எங்க வேர்ல்டுல எங்க போனாலும் தூக்கிட்டு போயிருந்தாங்கடா. ஆனா இப்பதான் தெரியுது ஆஸ்திரேலியா எதுக்கு தோத்துதுன்னு. ஆஸ்திரேலியா கப்பு அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கேன், காலுக்குள்ள போட்டு மிதிக்கிறது என்ன, கவுண்டேக்குள்ள தூக்குறது என்ன, அங்க தூக்கி எறிகிறது என்ன, காலுக்குள்ள போட்டு மிதிச்சு சமட்டுறது, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கப்பு எதுக்கு அவங்களுக்கு காலுக்குள்ள போட்டு மிதிக்கா? இவங்களை பாரு, கப்பு ஏதோ புதையல் பொக்கிஷம் தான் கிடைச்சிட்டு ஒழுக்குன்ட்டு வச்சு பாதுகாக்கான். அதனாலதான் சொல்லுது, ஆஸ்திரேலியா என்னைக்கு இருந்தாலும் என்னதான் வானத்துல கழுகு பறந்தாலும் ஒரு நாள் கிட்ட ஒரு நாள் எப்படியும் தர இறங்கிதான் ஆகணும். உங்களுக்கு ரொம்ப ஆடுனீங்க. இப்போ பாரு. ஆனா இந்த பேரும் இப்படி பாதுகாக்கிறத பார்த்தோம்போது இவங்க நல்லா கப்பு அடிக்கலாம். அடிக்க.